சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் சிறிதளவு எண்ணெய் விட்டு கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கணும். அது கூடவே வந்து சோம்பு சேர்த்து வதக்கணும். அதுக்கப்புறம் அது நல்லா வதங்கின பின்னாடி ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு போட்டு அதோட வதக்கிட்டு ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் சேர்த்து அதை நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கின பின்னாடி தக்காளி ஒரு மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். அதுவும் அது வதங்கிறதுக்காக உப்பு போட்டு கொஞ்சம் மூ கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூடு ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கி எடுக்கணும். அதுக்கப்புறம் சிக்கனை அது கூடவே சேர்த்துட்டு உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி விட்டு ஸ்லோவில் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சம் நேரம் வேக விடணும். அதுக்கப்புறம் அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி பிரிஞ்சு வந்த பின்னாடி மிளகாய் பொடி, தனியா பொடி, கறி மசாலா பொடி, அதுக்கப்புறம் சீரக சோம்பு பொடி இதெல்லாம் சேர்த்த பின்னாடி நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்ச இந்த வெங்காய பேஸ்ட்டை இது கூடவே நம்ம சேர்த்தரணும். அது கூடவே சிறிதளவு தண்ணி சேர்த்து மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோவில் வேக விடணும்.
கிரேவியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டு ஃபைனலாக இறக்கி வச்சிடணும். இது வந்து சப்பாத்தி, நான், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.